பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 6வது வசனம், உன் வழிகள் எல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். இன்றைக்கு நம்முடைய பாதை எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும், எவ்வளவு வனாந்தரமா இருந்தாலும், ஆண்டவரை மட்டும் நம்ம நினைத்து கொண்டு, நீங்க என்னை நடத்த இருக்கிறீங்க, என்ன இருளின் பாதையானாலும் எனக்கு வெளிச்சத்தை காண்பிக்க நீங்க இருக்கிறீங்க ஆண்டவரே, உங்களை நான் நம்பி இருக்கிறேன். யாக்கோப்பின் மேல பரலோக தேவன் திட்டத்தை வைத்திருந்தார். யாக்கோப்பை கொண்டுதான் ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றணும். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். அதற்கு யாக்கோப்பை நான் நடத்தணும். அப்பொழுது வனாந்தரத்தில் யாக்கோப் இருக்கிற பொழுது என் தேவன் யாக்கோப்பை சந்தித்தார். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை உயர்த்துவேன், திரும்ப உன்னை தகப்பன் வீட்டுக்கு கொண்டு வருவேன்னு சொன்னார். தான் கடந்து போன எத்தனையோ நஷ்டத்துல, ஏமாற்றத்துல, அநியாயத்துல யாக்கோப்பு கடந்து போனார். சொந்த மாமனாகிய லாபான் வீட்டில் இருக்கிற பொழுது இந்த அனுபவத்திலே எல்லாம் கடந்து போனார். ஏமாற்றத்துல, நன்மை செய்து தீமை அனுபவிக்கிற அனுபவம், துரோகங்கள், இதில் கடந்து போறீங்களா? எல்லா வழிகள்லையும் அவரை நினைச்சு கொள்ளுங்க. நீங்க கடந்து போற எல்லா வழிகள்லையும் ஆண்டவருக்காக நிறைய செய்யணும்னு விதைச்சேன், துரோகம் பண்ணிட்டாங்க. ஆண்டவருக்கு ஆண்டவருக்கு என்று கொடுத்தேன், அதை துரோகம் பண்ணிட்டாங்க. அவரை உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள். எவ்வளவோ உண்மை உத்தமமாய் ஓடுனேன், எனக்கு நன்மை வரல, அவரை நினைச்சு கொள்ளுங்க. அவர் உங்கள் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். ஒரு நேரம் வருகிறது, யாக்கோப்பை என் ஆண்டவர் சந்திக்கிறார். நான் சொல்லுகிற இடத்துக்கு நீ திரும்ப உன் தகப்பன் வீட்டுக்கு திரும்பி போன்னு சொல்றார். அப்ப லாபான் எதிர்த்து வருகிறார். அப்ப ஆண்டவர் லாபானை மிரட்டி, நன்மையை தவிர தீமை எதுவும் நீ பேசக்கூடாது, எதுவும் செய்யக்கூடாதுன்னு தடுத்து போடுகிறார். பாதைகளை செவ்வைப்படுத்துவாருங்க. எதிர்த்து வருகிற மனிதர்கள் யாராயிருந்தாலும், உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற சூழ்ச்சிகள் எதுவா இருந்தாலும் என் ஆண்டவர் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். அவர் உங்களோடு கூட இருப்பார். பாருங்க, அரசு அதிகாரத்தில் இருக்கிறாங்க. அவர்கள் முன்பாக போகிற பொழுது பாதைகளை விளக்கும்படியாய் முன்பால செக்யூரிட்டி போறாங்க. ஏனென்றால் அவர்களுக்கு அரசு அதிகாரம் இருக்கிறது, ஒரு அங்கீகாரம் இருக்குது. பரலோக தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அந்த பரலோக ராஜா உங்களோடு கூட இருக்கிறார். சேனைகளின் கர்த்தர் உங்களுக்கு முன்பாக கடந்து போகிறார். அவர் உங்கள் பாதைகளை செவ்வைப்படுத்துவார்.
உங்கள் வழிகள் எல்லாம் அவர் நினைத்துக் கொள்ளுங்க. ஆண்டவரே, இன்னைக்கு இருக்கிற வழிக்காய் ஸ்தோத்திரம், இன்னைக்கு நீங்க வச்சிருக்கிற இந்த ஸ்தானத்துக்காய் ஸ்தோத்திரம், இன்னும் நான் உங்களை பார்த்து ஓடுவேன் ஆண்டவரே. யாக்கோபு எப்படி உங்களை பார்த்து தேவ திட்டத்துக்கு நேராய் ஓடினாரோ, கடைசியில யாக்கோப்பினுடைய முடிவை பாருங்க. கர்த்தர் முன்குறித்திருந்தபடி அந்த இஸ்ரவேலை ஆசீர்வதித்து 12 கோத்திரங்களை ஆசீர்வதித்து ஆசீர்வாதமா யாக்கோபு கடந்து சென்றார். காரணம் என்ன? பெயெர்செபா வனாந்தரத்தில் ஆரம்பித்த அந்த ஆரம்பம், எகிப்து தேசத்துல தன் கண்களை மூடுகிற பொழுது, யோசேப்பின் மடியில தன்னுடைய கண்களை மூடுகிற பொழுது யாக்கோபு ஜெயத்தோடு முடிக்க காரணம் என்ன? வழிகளில் எல்லாம் அவரை நினைத்து கொண்டார். ஆண்டவரே, என் வழிகள் எல்லாவற்றிலும் இன்னைக்கு எந்த அனுபவத்தில் கடந்து போனாலும் நான் உங்களை மட்டுமே நோக்கி பார்ப்பேன், சிலுவையை மட்டுமே நோக்கி பார்ப்பேன். என் ஆண்டவர் எனக்காக வழிகளை செவ்வைப்படுத்துவீங்க. அப்பா உங்களுக்காக வழிகளை செவ்வைப்படுத்துவார். உங்களுக்காக எந்த மனிதர்களை மாற்றணுமோ மாற்றுவார். எந்த இடத்துல டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் கொண்டு வரணுமோ என் ஆண்டவர் கொண்டு வருவார். என்னென்ன சூழ்நிலைகள் உங்களுக்காய் மாறணுமோ கர்த்தர் உங்களுக்காக மாற்றுவாருங்க. கர்த்தர் உங்கள் மேல் வைத்திருக்கிற பிரியத்தினால, உங்களை நேசிக்கிறனால என் ஆண்டவர் உங்களுக்காய் வழிகளை செவ்வைப்படுத்துவார். உங்கள் வழிகள் செவ்வைப்படுத்தப்படுகிறது. இதுவரை கண்டிராத அற்புத உயரங்களுக்கு என் ஆண்டவர் உங்களை கொண்டு போவார். உங்களை சுற்றிலும் தேவ தூதர் காவல் இருக்கிறது. தேவனுடைய கரம் உங்களை வளைந்து அற்புதமாக நடத்தி கொண்டிருக்கிறது. எதை குறித்து கவலைப்படாதீங்க, அவரை மட்டும் யோசிங்க. தேவ கரம் எல்லாவற்றையும் உங்களுக்கு லகுவாய் செய்து கொடுப்பார். தேவ கரத்தில் உங்களை ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தருடைய மனமகிழ்ச்சி உங்களோடு கூட இருக்கட்டும். God bless you.